السلام عليكم ورحمة الله وبركاته. وعن علي رضي الله تعالى عنه، அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், قال حدثني رسول الله صلى الله عليه وسلم بأربع كلمات. அல்லாஹ்வினுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு நான்கு விஷயங்களை அறிவித்து தந்தார்கள். லஅனல்லாஹு மன் ஸபஹ லிகைரில்லாஹ், அல்லாஹ் அல்லாத மற்ற படைப்பினங்களுக்காக யார் அறுத்து பலியிடுகிறாரோ அவரை அல்லாஹ் சபித்து விட்டான். லஅனல்லாஹு மன் லஅன வாலிதைஹி, தன்னுடைய பெற்றோர்களை யார் சபிக்கிறாரோ, ஏசுகிறாரோ, திட்டுகிறாரோ அவர்களையும் அல்லாஹ் சபித்து விட்டான். லஅனல்லாஹு மன் ஆவா முஹதிசன், மார்க்கத்தில் இல்லாத, மார்க்கம் அனுமதிக்காத, ஷரியத்தில் அனுமதி இல்லாத புதுமையான விஷயங்களை யார் மார்க்கம் என்று கருதி அதை செய்கிறாரோ அத்தகைய மனிதருக்கு ஒருவர் ஆதரவு அளித்தால் அவரையும் அல்லாஹு தாலா சபித்து விட்டான். லஅனல்லாஹு மன் கய்யர மினாரல் அர்ள், பூமியில் இருக்கக்கூடிய அடையாளங்களை யார் மாற்றினாரோ அவரையும் அல்லாஹு தாலா சபித்து விட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹதீஸினுடைய முதல் பகுதி, அல்லாஹ் அல்லாத மற்ற படைப்பினங்களுக்காக யார் அறுத்து பலியிடுகிறாரோ அவரை அல்லாஹ் சபித்து விட்டான் என்று சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறுத்து பலியிடுதல் என்பது அது இறை வணக்கம். வணக்கம் அப்படிங்கிறது அல்லாவிற்காக மட்டுமே இருக்க வேண்டும். அல்லாஹ் அல்லாத வேறு யாருக்காகவும் நம்முடைய வணக்கம் அமைந்து விடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய ஹஜ்ஜினுடைய வணக்கங்கள், என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் அனைத்தும் அகிலத்தை படைத்த ரப்புல் ஆலமீனுக்காகவே இருக்கிறது என்று நீங்கள் சொல்லிவிடுங்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான். வணக்கம் அப்படிங்கிறது அல்லாஹ்விற்காக மட்டும் இருக்கப்பட வேண்டும். அல்லாஹ்விற்காக செய்யப்படுகின்ற அமல்கள் மட்டுமே அது ஏற்றுக்கொள்ளப்பட தகுந்ததாக இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்பட தகுந்ததாக இருக்காது. ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், ஒரு அடியான் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இரண்டு மிக முக்கியமான விஷயங்கள் அவசியம். ஒன்று, அது அஹ்லஸாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, அஸ்வபாக இருக்க வேண்டும். அஹ்லஸ் அப்படின்னு சொன்னால் அந்த அமல் அல்லாஹ்விற்காக மட்டுமே செய்யப்பட்டிருக்க வேண்டும், வேற யாருக்காகவும் அந்த அமல்கள் செய்யப்பட்டிருக்கக்கூடாது. இன்றைக்கி நாம் தொழுகும் பொழுது லில்லாஹி அப்படின்னு சொல்லி தொழுவோம். அல்லாவிற்காக இந்த இமாமை பின்பற்றி கிப்லாவை முன்னோக்கி இந்த ஃபஜ்ர் தொழுகையை அல்லாவிற்காக தொழுகிறேன்னு சொல்லுவோம். சொல்லக்கூடிய வார்த்தைகளில் தான் அல்லாவிற்காக இருக்குது. ஆனால் நிறைய பேர்களுடைய அந்த வணக்கங்கள் அல்லாவிற்காக மட்டும் என்ற தூய எண்ணத்தோடு நிறைவேற்றப்படுவதில்லை. தன்னுடைய பெற்றோர்களுக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன்னுடைய மனைவிக்காக, தன்னை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்காக தொழுகைகள் மற்ற இதர வணக்கங்கள் அந்த பெருமையோடும் அந்த பகட்டோடும் செய்யப்படுகின்ற ஒரு நிலைகளை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அப்போ அமல்கள் அல்லாவிற்காக மட்டும் பியூராக தூய்மையானதாக இருந்தால் மட்டுமே அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படும். ரெண்டாவது, அது அஸ்வபாக இருக்க வேண்டும். அஸ்வப் அப்படின்னா ஷரியத்து அந்த அமலை எப்படி செய்ய வேண்டும் என்று நமக்கு அதனுடைய வழிமுறைகளை சொல்லி தந்திருக்கிறதோ அந்த வழிமுறையின்படி அந்த அமல்கள் நடைபெற வேண்டும். ஷரியத்திற்கு முரணான, ஷரியத்து காட்டி தராத வழிகளில் அந்த அமல்கள் செய்யப்பட்டுறக்கூடாது. அப்படி செய்யப்பட்டால் அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடும். அப்போ இஹ்லாஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ்விற்காக மட்டுமே அமல்கள் செய்யப்பட வேண்டும். ஏன்னா அல்லாஹ் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், அல்லாஹ் மட்டுமே இறைவன். அவன் தன்னை விட்டுட்டு அவனால் படைக்கப்பட்ட இன்னொரு படைப்பினத்திற்காக அமல் செய்யப்படுறத, வணங்குறத, தொழுகிறத அல்லாஹ் ஏற்றுக்கிறது இல்லை. அல்லாஹ் அப்படி செய்யும் பொழுது அல்லாஹ்வுக்கு ரோஷம் வந்துடும். நான் அவனை படைச்சிருக்கிறேன், அவனுக்கு தேவையானதை எல்லாத்தையும் நான் செஞ்சிட்ருக்கிறேன், அவனை வாழ வச்சிட்ருக்கிறேன், அவனுக்கு உணவுகளை நான் கொடுத்துட்ருக்கிறேன், ஆனால் என்ன வணங்காமல் நான் படைத்த இன்னொரு படைப்பை வணங்கிட்டுருக்கிறானே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அதை பொறுத்து கொள்ள மாட்டான், ரோஷப்படுவான். ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது, தஹலல் ஜன்னா ரஜுலுன் ஃபீ துபாபின் வ தஹலன் நார் ரஜுலுன் ஃபீ துபாபின். கொசுவிற்காக ஒரு மனிதர் நரகம் சென்றார், அதே கொசுவிற்காக ஒரு மனிதர் சொர்க்கம் சென்றார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. காலு, சஹாபாக்கள் கேட்டார்கள், ஓ கைஃப தாலிக யா ரசூலல்லாஹ், அது எப்படி அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஒரு கொசு, ஒரு ஈ போன்ற சின்ன பிராணிகளுக்காக ஒருவர் நரகம் போயிடுவாரா, அல்லது அந்த பிராணிகளுக்காக ஒருத்தர் சொர்க்கம் போயிடுவாரா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஒரு ஊரிலே, ஒரு கிராமத்திலே ஒரு சிலை ஒன்று இருந்தது. அந்த சிலையை பராமரிக்கக்கூடியவர்கள் அவங்க யார் அந்த சிலையை கடந்து போனாலும் அந்த சிலைக்கு ஏதாவது காணிக்கை செலுத்திட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நிர்பந்தப்படுத்துவாங்க. இந்த இடத்துக்கு கடந்து போகிறல்ல, இந்த சிலைக்கு ஏதாவது நீ காணிக்கையை செலுத்திட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒருத்தர் கடந்து போனார், அந்த மக்கள் சொன்னாங்க, இந்த சிலைக்கு ஏதாவது கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. லைசஸ் இந்தி ஷெய்யுன் முகர்ரிபு, அப்படி அந்த சிலைக்கு கொடுக்குற மாதிரி எங்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த ஊர் மக்கள் சொன்னாங்க, கர்ரிப் ஒலவு துபாபன், ஒரு ஈயாக இருந்தாலும் ஒரு கொசுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அதையாவது இந்த சிலைக்கு நீ கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் சொல்ல, அவர் ஒரு ஈயை எடுத்து இதை நான் இந்த சிலைக்காக காணிக்கையாக கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அந்த சிலைக்காக அந்த ஈயை காணிக்கையாக செலுத்திய அந்த நபர் நரகம் போவார். இன்னொரு மனிதர் கடந்து போகின்ற பொழுது அதே மாதிரி அந்த ஊர் மக்கள் சொன்னாங்க, அவர் இந்த மாதிரியான சிலைகளுக்கெல்லாம் நான் எதையும் காணிக்கையாக செலுத்த மாட்டேன், நான் காணிக்கை செய்கிறதா இருந்தால் அல்லாஹ்விற்காக மட்டுமே, என்னை படைத்து என்னை பரிபாலனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ரப்பிற்காக மட்டுமே நான் எதையும் கொடுப்பேன், இந்த சிலைக்காக இந்த கல்லுக்காலம் கொடுக்க முடியாதுன்னு சொன்ன பொழுது அந்த ஊர் மக்கள் அவனை கொன்று விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த மனிதர் சொர்க்கத்திற்கு செல்வார் என்று சொன்னாங்க. அப்போ ஒரே ஒரு ஈக்காக, ஒரு கொசுவிற்காக ஒரு மனிதர் நரகம் செல்கிறார், ஒரு மனிதன் சொர்க்கம் செல்கிறார். ஹதீஸ் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் அது அல்லாஹ் அல்லாத ஒரு விஷயத்திற்கு, ஒரு படைப்பினங்களுக்காக செய்யப்பட்டுடுச்சு அப்படின்னா அது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவதில்லை. மட்டுமல்ல, அல்லாஹ்வினுடைய கோபத்தையும் அவர் பெற்றுவிடுகிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால் எந்த வணக்கமாக இருந்தாலும், எந்த செயல்பாடுகளாக சேவைகளாக இருந்தாலும் அது அல்லாஹ்விற்காக மட்டுமே செய்யப்பட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்யப்படுகின்ற ஒவ்வொரு காரியங்களையும் படைத்த ரப்பிற்காக செய்யக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.